பருப்பில்லாத இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு அதை மிக்சியில் அரைச்சிருங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிருங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே அரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுதை இதில் சேர்த்துருங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷன் தாங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கிடுங்க. எப்போவும் சாப்பிட்றத விட எக்ஸ்ட்ரா 3 இட்லி சாப்பிட தோணுங்க இந்த சாம்பாருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.